Praise the Lord. மீட்பு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆகே தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சம் கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் நான் அதை ஊதி போடுகிறேன். எது நிமித்தம் என்றால், என் வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் எல்லோரும் அவனவன் தன் தன் வீட்டில் ஓடி போகிறீர்களே, இது நிமித்தமே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, உன் ஆண்டவருடைய உன்னதமான ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஊற்றப்பட வேண்டுமானால் அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இல்லை ஆண்டவர் அதை ஊதி போட வேண்டுமானால் அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்று ஆண்டவருடைய அன்பு பிரசனத்தில் நாம் இருக்கிறோம். சிலர் ஊழியத்துக்கு வருவார்கள், ப்ரேயருக்கு வருவாங்க. சண்டே ப்ரேயர் முடித்த உடனே எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் ஓடிடுவாங்க. வந்த வேகத்தில் எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு சொல்லி இழுத்து போட்டுட்டு ஓடுவாங்க. கர்த்தர் ஊதி போடுவார் என்று சொல்லுகிறார். என்னுடைய வீடு பாழாய் கிடக்கும்போது மச்சிப்பா வீட்டில் குடிக்கிற காலமாக இது என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஊதி போடுவார். சிலருக்கெல்லாம் நான் ஜெபித்திருக்கிறேன், ஆண்டவரே இவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும் என்று சொல்லி சில இடங்களுக்கு ஊழியத்துக்கு போகும்போது வரும்போதும் நம்ம சபைகளையும் சிலருக்கு நான் ஜெபித்திருக்கிறேன். என்னால் அற்புதம் செய்ய முடியாது என்று கர்த்தர் சொன்னதை எத்தனையோ நேரத்தை பார்த்துருக்கிறேன். சர்ச்சுக்கு போகிறீங்களா? நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க? போங்க, அந்த இடத்துல அந்த சர்ச்சை ஆலயத்தை க்ளீன் பண்ணுங்கள், அந்த சரௌண்டிங்கை க்ளீன் பண்ணுங்கள். ஏதாவது உங்களால் முடிஞ்ச அந்த எஃபெக்டை கொடுங்க. நீங்கள் இந்த ஊழியத்தை ஆரம்பித்த எத்தனையோ இடங்களில் நாங்கள் சரௌண்டிங்கை ஃபுல்லாக எங்கே சர்ச்சு நடத்திட்டு இருந்தோமோ அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். அங்கே இருக்கிறவங்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். பெங்களூரில் கூட அந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆச்சரியமாக இருக்கும். சிலரெல்லாம் ஐயோ நீங்கள் இவ்வளோ செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. தயவு கிடைக்க பண்ணியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களை, கர்த்தர் ஊதி போட்டு விடுவார். நம்முடைய ஜெபத்தை, துதிய, பாடல், ஆராதனை இது எதுவுமே அவர் பார்க்க கிடையாது. ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சம் கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் நான் அதை ஊதி போடுகிறேன்னு சொல்லுகிறார். எது நிமித்தம் என்றால், என் வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் எல்லோரும் அவனவன் தன் தன் வீட்டிற்கு ஓடி போகிறீர்களே, எது நிமித்தமே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாராம். வீட்டுக்கு வீடு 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 வீடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக பிரயாசப்படுங்க. ஆண்டவருக்காக கொஞ்சம் பிரயாசப்படுங்க, ஊழியத்தை செய்யுங்க. சிலர் எனக்கு பிடிச்சமான வீட்டுக்கு வருவாங்க. ஒரு சிலர்லாம் தெரியும், அவங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோமோ அந்த வீட்டுக்கு ப்ரேயருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க.
ஒருத்தர் எனக்கு தெரியும். அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பையன் ஊதார்த்தனமாய் இளம் வயதிலேயே பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களை மாட்டிக்கிட்டவன். அவனுக்காக பிரயாசப்படுற ஒரு சில குடும்பங்களை எனக்கு தெரியும். கர்த்தர் அருவருத்த அந்த பிள்ளை, அவனை கர்த்தர் அருவருத்தார் என்று நல்லா தெரியும். ஆனால் அவனுக்காக பிரயாசப்படுவாங்க. ஆண்டவருடைய நாமத்திற்காக ஏக்கத்தோடு தாகத்தோடு இருக்கிறவங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க. எனக்கு பிரியமானவர்களை, கர்த்தர் ஊதி போடுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்த்தர் ஊதி போடுவார். கர்த்தர் ஊதிட்டார்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் எதனால் நமக்கு இந்த ஆசீர்வாதம் வந்துச்சு, எதனால் அந்த ஆசீர்வாதம் போச்சுன்றதை முதல்ல நமக்கு தெரியணும். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறான்னு சொல்லி எதுக்காக சொல்லுகிறது? நீங்கள் மலை மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்த ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாக இருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தெரியுதா உங்களுக்கு? அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சமாய் கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தோம், நான் அதை ஊதி போடுகிறேன் என்று ஏன் கர்த்தர் சொல்லுகிறார்? எதனால் ஊதி போடுகிறார்? என் வீடு, என் வீடு, என் பிஸ்னஸ், என் குடும்பம், என் ஜனம், என் சபை, என் கூட இருக்கிறது எல்லாமே கர்த்தர் ஏன் ஊதி போடுறாரு? என் வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் எல்லோரும் அவனவன் தன் தன் வீட்டுக்கு ஓடி போகிறீர்களே. என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ஊழியத்தில் நான் பல பேருக்கு ஜெபிங்க ஜெபிங்க என்று சொல்லுவேன். சர்ச்சுக்கு வாங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆலயத்துலேருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான் வீட்டிலேயே ஃபாஸ்டிங் போட்டுக்கிறேன்னு வாங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் வீட்டிலேயே ஃபாஸ்டிங் போட்டுக்கிறேன், ஒரு பலனையும் பார்க்க முடியாது. வீடு என்பது வேறு, அதுக்கு நீங்கள் வீட்டிலேயே வேலை செய்யலாம் இல்லையா, எதுக்கு வேலைக்கு போகிறீங்க? சர்ச்சு சர்ச்சுன்னு ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. சர்ச்சிலேருந்து உபவாசம் பண்ணுங்க, சர்ச்சில் வந்து டைம் ஒதுக்குங்க. காலைல வந்து சர்ச்சில் ஒரு எட்டு மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தில் காத்துருங்க. என் வீடு பாழாய் கிடக்கும் போது உங்கள் இருதயத்தில் இருக்கிற ஜெப வீடு என்ன எப்படி நிலைமையில் இருக்கிறது? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஜெப வீடு எப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறது? கர்த்தர் ஊதி போட்டு விடுவார். உங்கள் அழகு ஊதி போட்டப்படுவோம். உங்கள் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் ஊதி போட்டப்படும். உங்கள் சரீரத்தில் சுகம் பலன் ஆரோக்கியம் ஊதி போடப்படும். ஜெபம், உங்கள் வீடு ஜெப வீடு, மிஸ் பண்ணுறாதீங்க. என் வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சிப்பா வீட்டு கூட்டி வீட்டில் குடியிருக்கிற போகிறீர்களோ, அவன் அவனா அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறீங்களோ? கர்த்தர் சொல்கிறார், ஊதி போடுவேன்னு சொல்கிறார். மனம் திரும்புங்க. அன்பு தகப்பனே, நான் அதை ஊதி போடுவேன்னு சொல்கிறீங்களே, ஆகிய ஒன்று ஒன்பது பிரகாரமாய் நாங்கள் உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்குள்ளே உண்டாக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால எங்கள் இருதயங்களில் நீர் விரும்புகிற ஜெபம் உண்டாகட்டும். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு மலபிதாவே, ஆமென், ஆமென்.